வணக்கம். நான் சைதை மீனா பேசுகிறேன். இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் படங்களில் நாகேஷ் மாதிரி அதிகமான படங்களில் நடித்தவர் வந்து சோ ராமசாமி அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம், படம் பார்த்துருப்போம், அவரோட படமெல்லாம் பார்த்துருப்போம். இவரோட பேர் வந்து சோன்னு தான் நான் ரொம்ப நாள் நினச்சின்னு இருந்தேன். ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா மனோரமா வந்து இந்த வயல் வெளியில் குருவி பறவைகளெல்லாம் திரத்துற மாதிரியான ஒரு சீன் வரும். மனோரமா அதை வந்து சோ சோன்னு திரத்துவாங்க. சோ சோன்னு திரத்தும் போது அப்போ சோ வருவார். வந்தோடனே அட சோ அப்படிம்பாங்க. அது மாதிரி நான் அவரோட பேரே சோன்னு தான் நினச்சிட்டு வந்தேன். ஒரு பிரபலமான வார பத்திரிகையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வார வாரம் ஒரு போட்டி வைப்பாங்க. அட்டைப்படத்தில் வந்து ஏதாவது பொருட்கள் இருக்கும், ஏதாவது ஒரு க்ளூ இருக்கும். அதை வச்சு நம்ம வந்து அவங்க சொல்கிறது என்னன்னு கண்டுபிடிக்கணும். அப்படி தான் ஒரு தடவை என்ன பண்ணாங்க, அட்டைப்படத்தில் வந்து ஒரு சோடா பாட்டில், ஒரு பூ, அப்புறம் வந்து ஒரு ராமர் படம், அப்புறம் இன்னும் ரெண்டு எழுத்து எனக்கு ஞாபகம் இல்லை, இதெல்லாம் போட்டு, அதாவது ஒரு படம் அதில் அதுக்குள்ளே வந்து இந்த இமேஜ் எல்லாம் இருக்குது. மற்றபடி தனித்தனியாக போடலை. நம்ம வந்து மொத்தத்தில் இந்த இந்த பொருட்களோடெல்லாம் ஏ முதல் எழுத்தை எடுத்து நம்ம அதை கண்டுபிடிக்கணும். நானும் மண்டே, நான் இந்த மாதிரி போட்டிகளெல்லாம் கலந்துக்குவேன். நானும் மண்டே உடச்சின்னு யோசனை பண்ணி பார்த்தேன், எனக்கு தெரியவே இல்லை. கடைசியில் அடுத்த வாரம் பார்த்தா அத்த ஒருத்தர் கண்டுபிடிச்சிருந்தார். சோடா பாட்டிலேருந்து சோ, ராமர் படத்துலேருந்து ரா, பூ வந்து மலர்னு சொல்லுவோம்ல, அதுலேருந்து மா, இப்படி எடுத்து ராம, அப்புறம் சாமிக்கு ஏதோ ரெண்டு எழுத்து சா மீ அப்படி. அது அது என்ன படம் போட்டிருந்தாங்கன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. அது ஒருத்தர் வந்து சோ ராமசாமி அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போதான் எனக்கு அவர் பேர் சோ ராமசாமின்னு தெரியும். அதுக்கு முன்னாடி வந்து எம்ஜிஆர் படங்கள்ல அவர் அவரை வந்து மெயினாக எம்ஜிஆர் படங்களில் காமெடின்னா பார்த்துருப்பேன். சோன்றது வந்து ஒரு நாடகத்தில் அவர் பிரபலமான மேடை நாடகங்கள் நடத்துகிறவர். அந்த நாடகத்தில் வந்து சோன்ற இது அவருக்கு பேரோ என்னவோ இருந்திருக்கு. அதை அடமொழியாக வச்சு சோ ராமசாமி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்குறாங்க.
படங்களை பார்த்தீங்கன்னா ஒரு படம் எம்ஜிஆர் படம் தான், படம் பேர் ஞாபகம் இல்லை எனக்கு. அதில் வந்து மனோரமா எல்லாருக்குமே எல்லா படத்துலேயும் எல்லா நகைச்சுவை நடிகர்களுக்கும் மனோரமா தான் ஜ இதாக ஃபேராக வருவாங்க. அதில் வந்து சோக்கு மனோரமா ஃபேரு. அது அவங்க வந்து வாய் பேச முடியாதவங்களா வருவாங்க. வாய் பேச முடியாதவங்களா வரவும் அது தெரியாமலே வர அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறார். கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் அன்னைக்கு அவங்கக்கிட்ட பேசு பேச்சு கொடுப்பாரு. பேச்சு கொடுத்துட்டு அப்புறம் அவங்க ஒன்றுமே பேசாமல் இருக்கும், ஒரு பாட்டு பாடுவார். அந்த சீனுக்கு தகுந்த மாதிரி நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும்னு ஒரு பாட்டு பாடுவார். பாடி முடிச்சு நீ பாடுன்னு சொன்னா அவங்க பப்ப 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 பப்பாம்பாங்க. அப்பதான் தெரியும் அவருக்கு அவங்க ஊமைன்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த அவங்கள பேச வைக்கிறதுக்காக டாக்டர்கிட்ட காமிச்சு அவர் மனோரமா பேச ஆரம்பிச்சதும் அவர் படுற பாடு சொல்லவே முடியாது. அந்த மாதிரி திரும்ப போய் டாக்டர் கிட்ட முறையிட்டு இவர் காதை செவிடாக்கிற மாதிரி எல்லாம் சீன் வரும் அதில். இந்த மாதிரி நிறைய படம், பொம்மலாட்டம்னு ஒரு படம், ஒரு பொம்மலாட்டம்னு ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வில்லனோட இருப்பிடத்தையோ எதையோ கண்டுபிடிக்கிறதுக்காக, ரொம்ப வருஷம் ஆச்சு அந்த படம்லாம் பார்த்து, கண்டுபிடிக்கிறதுக்காக இவரை என்ன பண்ணுவாங்க, வில்லனோட கார் டிக்கியில் வச்சு அனுப்பிடுவாங்க. அனுப்பி கார் டிக்கியில் வச்சா இல்லை வில்லன்க இவங்க இவரை கடத்திட்டு போவாங்களான்னு ஞாபகம் இல்லை. அப்போ வந்து ஹீரோ எல்லாரும் சேர்ந்து, ஹீரோ ஜெய்சங்கர் அந்த படத்தில் அவர் என்ன அவெல்லாம் சேர்ந்து என்ன செய்ய, இவங்க இவர் கையில் கொஞ்சம் பட்டாணி கொடுத்து இதை வழி நெடுக நீ போட்டுட்டே போ, நாங்கள் பின்னாடியே வந்துடுறோம்னு சொல்லி. அதே மாதிரி ஒரு போட்டுட்டே போவார். இவங்க பின்னாடி போவாங்க. ஒரு கட்டத்தில் அந்த பட்டாணி இருக்காது ரோட்டில். என்னடா இதுன்னு சொல்லிட்டு அப்புறம் எப்படியோ கண்டுபிடிச்சு போயிடுவாங்க. போயிட்டு அப்புறம் சோட்டை கேட்பாங்க, ஏண்டா ஏண்டா பட்டாணி பாதி இப்போ பசி எடுத்துச்சு பார்த்துன்னு டைம் பட்டாணி அப்படின்னு சொல்லுவார். அது நல்லா காமெடியாக இருக்கும். ஒரு கண்ணு அவருக்கு நல்ல முட்டை மாதிரி இருக்கும், அதை உருட்டின்னு இந்த இப்படி வச்சுனே வசனம் பேசுவார் அவர். அது ரொம்ப ஜ நல்லா இருக்கும். நிறைய படங்கள்ல காமெடினா நடிச்சிருந்தா கூட அவர் வந்து ஒரு பயங்கரமான அறிவுஜீவி. படங்கள்லயே வந்து எம்ஜிஆர் படங்களாட்டம் எந்த படமா இருந்தாலுமே அவர் பேசுறது வந்து பொடி வச்சு பேசுவார். அதாவது வந்து அரசியல் விமர்சனம் செய்வார். எந்த கட்சின்னு இல்லை, அவருக்கு பாகுபாடே கிடையாது. எல்லாத்தையும் சைட்டு மேனிக்கு சகட்டு மேனிக்கு அவர் நையாண்டி பண்ணுவார், கையால் ஆக்ஷன் பண்ணுவார். அந்த கட்சியோட சின்னங்களெல்லாம் காமிப்பார். காமிச்சிட்டு அப்புறம் சொல்லுவார், நான் வந்து எதையோ நான் சொன்னது வந்து யதார்த்தமாக தான் சொன்னேன், நீங்கள் ஏதாவது நினச்சிங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை அப்படின்னு வேற சொல்லிடுவார். நிறைய படங்களை கிட்டத்தட்ட இரநூறுக்கு மேற்பட்ட படங்கள்ல அவர் வந்து நடிச்சிருக்கார் நிறைய. ஆனால் வந்து அவர் சினிமாவில் காமெடி நான் பார்த்தோமே தவிர அவர் வந்து நல்ல அறிவுஜீவின்னு சொல்லிட்டேன். அவர் வந்து பிஎல் பட்டம் வாங்கி வக்கீலாக வேலை பார்த்தவர். வக்கீலாக வேலை பார்த்துக்கிட்டே நாடக மேடை நாடக குரூப் குழு ஒன்று ஆரம்பித்து அதில் நிறைய நாடகங்கள் போட்டிருக்கிறார். அதில் ஒன்று வந்து முகம்மது பின் துக்ளக் அப்படின்னு சொல்லி ஒரு நாடகம். அதை வந்து பின்னால் அவர் சினிமாவாகவே எடுத்து கொஞ்சம் படங்களை டைரக்ட் பண்ணியிருக்கார். அப்புறம் வந்து அந்த பேர்லேயே துக்ளக்குன்ற பேர்லேயே ஒரு பத்திரிகையும் அதில் அவருக்கு தான் வந்து நம்ம ஒன்று நினைப்போம், அது நடக்கலை. நடக்கலைன்னா அப்படியே அந்த போகிற போக்குலேயே நம்ம பாட்டுக்கு போகாமல் கிடைச்சதுலேயே அவங்க ஆசைப்பட்டதை நிறைவேற்றிக்கிற ஒரு டேலண்ட் அவர்கிட்ட இருக்கும். அதனால அந்த காமெடி படங்கள்ல கூட அந்த அரசியலை விமர்சனம் பண்றது, அதுக்காக அவங்க ஜனங்கள் வந்து மக்கள் வந்து அவரை அந்த அவர் பேசுற வசனங்களை ரசிச்சதுனாலேயே யாருமே அவரை வந்து வசனவர்த்தை எழுதி கொடுத்ததை மீறி அவர் தன்னோட ஸ்டைலையும் அதுக்குள்ள நுழைக்கிறத வந்து யாருமே மறுத்தது கிடையாது. அவர் தாராளமா பேசுவார். அரசியல் கட்சி பாகுபாடு இல்லாமல் எல்லா கட்சிகளையுமே நையாண்டி பண்ணுவார். நான்லாம் சின்ன வயசுலேயே அதை பார்த்து எனக்கு அதெல்லாம் புரிஞ்சிருக்குன்னு புரிஞ்சிருக்கு எனக்கு. அப்போ வந்து துக்ளக் பத்திரிகையை வந்து நான் விலைக்கு வாங்கி படித்ததில்லை, எப்படியாவது கிடைக்கும் போது அதெல்லாம் படிச்சிருக்கிறேன். அதில் இந்த நையாண்டிலாம் பயங்கரமாக இருக்கும். அவர் பேசினாலே டபுள் மீனிங்கில் பேசுவார். டபுள் மீனிங்னா அது ஒரு அரசியலை தான் பேசுவார், வேற தப்பாக எதுவும் பேச மாட்டார். நம்மளுக்கு வந்து அவர் வந்து ஒரு காமெடினா தான் தெரியும். ஆனால் அவர் வந்து ஒரு வக்கீல், அப்புறம் வந்து ஒரு இயக்குனர், படங்கள் இயக்கியிருக்கிறார். மனம் ஒரு குரங்கு, முகமது பின் துக்ளக், அப்புறம் இன்னும் ஒரு அஞ்சாறு படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அப்புறம் வந்து கதையெல்லாம் எழுதியிருக்காரு, கதை வசனம் எல்லாம் எழுதியிருக்காரு.
நிறைய விருதுகள் வாங்கியிருக்காரு. அப்புறம் வந்து பத்திரிகையாளர், ஊடகவியலாளர், மேடை பேச்சாளர். மேடையில் பேசினா அவருக்குன்னு ஒரு கூட்டம், ஒரு ஆடியன்ஸ் வருவாங்க. அவர் பேச்சை ரசிக்கிறதுக்குன்னே ஆடியன்ஸ் வருவாங்க. அது ஹீரோவோட நடிக்கும்போது ஹீரோ இருந்தாலும் கூட கூட இருந்தாலும் கூட அவரோட பேச்சுக்குன்னு ஒரு கைத்தட்டல், ஒரு கூட்டமே இருக்கும். எனக்கும் ரொம்ப பிடிக்கும் அதெல்லாம். இப்படி பன்முகத்தன்மை கொண்டவர் அவர். ஜெயில் நிறைய நிறுவனங்களுக்கு வந்து அட்வைசராக இருந்திருக்கிறாரு. அதே மாதிரி ஜெயலலிதா அம்மாவுக்கும் நல்ல அட்வைசர். எம்ஜிஆரை கூட அவர் விமர்சனம் பண்ணுவார். எம்ஜிஆரோட நடிச்சிருக்காரு, எம்ஜிஆர் இது பண்ணுவார். ஆனால் அரசியல்னு வரும்போது அவரை அர சினிமாவுக்கு அப்பால் பட்டு அரசியலில் அவரை விமர்சனம்லாம் பண்ணியிருக்காரு. யாருக்குமே பயப்பட மாட்டார், எந்த கட்சிக்கும் பயப்பட மாட்டார். அவர் பாட்டுக்கு அடித்து துவம்சம் பண்ணுவார். அது ஒரு நல்ல திறமைசாலி அவர். தனக்குன்னு ஒரு ஆசை இருந்தும் அது நிறைவேறாம வேற ஒரு திசையில அவரை காலம் கொண்டு போனாலும் கூட அதுல வந்து தன்னோட பாணியை புகுத்தி அவர் செய்தது ரொம்ப சிறப்பான ஒரு அம்சம். சங்கீத விமர்சகர் ஒருத்தர் இருந்தார், சுப்புடுன்னு சொல்லுவாங்க அவரை. அவர் வந்து அவர்கிட்ட வந்து பாராட்டு வாங்குறது வந்து இந்த சங்கீத வித்வான்களுக்கு ஒரு பெரிய விஷயம். அது மாதிரி சோ அவர்களும் ஒரு நல்ல அரசியல் விமர்சகர். அதுல நையாண்டி இருக்கும், அதனாலதான் வெகுஜனங்களையும் அவர் கவர்ந்தார். இப்படி சினிமாவில் காமெடியா அலை காமெடியாகவும் நிஜத்துல வந்து ஒரு நல்ல திறன் கொண்டவனா கொண்டவராகவும் இருந்த சோ ராமசாமி அவர்களை பற்றி சின்னதாக எனக்கு நே தெரிஞ்ச அதை பகிர்ந்துக்கிட்டேன். அது இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு வார்த்தை கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வரட்டா?